Hi everyone. So இந்த ஒரு வீடியோ கண்டிப்பா உங்களை அழுக வைக்கும் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். அதாவது ரீசெண்டா நேத்து ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருந்துச்சு. அண்ட் அந்த ஒரு வீடியோ பார்க்குறப்பவே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறப்பவே கண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வராது, அந்த ஒரு குறை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா கண்ட்ரோல் பண்ணிட்டு அந்த அளவுக்கு நான் இருந்திருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி அப்படின்னா, ஸோ நம்ம தமிழ்நாட்டில் இப்போ நிறைய கம்யூனிட்டி பீப்புள்ஸ், அதாவது ஹிந்தி கம்யூனிட்டி பீப்புள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து ஒர்க் பண்றதாகட்டும், அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இல்லீகல் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது பண்ணிட்டு வராங்க இல்லையா. ஸோ இவங்க இந்த டைம்ல அண்ட் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு சம்பவத்தையே பண்ணியிருக்காங்க. அண்ட் ஸ்பெஷலாக நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் அதர் ஸ்டேட், அதாவது கர்நாடகா, கேரளா அப்படின்னு சொல்லிட்டு சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சம்பவத்தையே பண்ணியிருக்காங்க. ஒரு மாஸ்க் அணிஞ்சிருக்காங்க இல்லையா, மாஸ்க் அணிஞ்சு கொண்டு, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் தீரன் படத்துல வர மாதிரி தான். தீரன் படத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா லாரி ஆகட்டும், ஸோ இறங்கி வந்து பார்த்தீங்கன்னா வீடு பூந்து அவங்கள கொண்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நகைகளை கடத்திட்டு போறது, ஸோ அது மாதிரிலாம் இருக்கும் இல்லையா. இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா உயிரோட சில மனிதர்களை, அதாவது சின்ன பசங்க பெரிய பசங்க முத கொண்டு உயிரோட வந்து பார்த்தீங்கன்னா கதற கதற ஒரு கத்தி எடுத்து வெட்டி அண்ட் அந்த ஒரு கொல்ற வீடியோவை பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவை எடுத்து வைரலா பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இவங்க எதுக்காக அவங்கள கொல்லணும் அண்ட் இவங்களாம் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா. Specially for only the Hindi community peoples அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம தமிழ்நாட்டில் இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கு ஒன் ஆர் டூ சான்ஸ் இருக்கு. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே பயந்து போயிருக்காங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு போலீஸ் ஆகட்டும், ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா காவல்துறை அப்படின்னு சொல்லிட்டு பர்ஃபெக்டாக எல்லாமே பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா. ஸோ நம்ம தமிழ்நாட்டு out area, out side area அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இவங்க ஒரு காட்டுக்குள்ள சின்ன சின்ன பசங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடத்திட்டு வந்து எப்படின்னா மூஞ்சில அந்த ஒரு மாஸ்க் ஆகட்டும், ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆளே தெரியாத அளவுக்கு நார்மலா ஒரு ஃபுல்லாகவே முகத்தெல்லாம் மூடிட்டு ஒரு கத்தி அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க கட்டை அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த ரெண்டு வச்சு ஒரு பயங்கரமான ஒரு சம்பவத்தையே, அதாவது பல கோடி சம்பாதிக்கிறதுக்கு அவசரம் அண்ட் ஒரு உடல் உறுப்பு வேணும், அதாவது இதயமாகட்டும் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாகட்டும், ஸோ உயிரோட ஒரு மனிதனை கொண்டு இதை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்றது தான் இவங்களுடைய ஒர்க்கு. அண்ட் இவங்களுடைய ஒர்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றப்பயே பயங்கர கேவலமா இருக்கு. இவங்களோட ஒர்க்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லவே முடியாது. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடூரமா வந்து பார்த்தீங்கன்னா கொல்றாங்க. ஒரு கத்தி எடுத்து கை காலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி போட்டுருக்காங்க. பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா சதக்கு சதக்கு சதக்குன்னு அப்படியே ஆட்டுக்கறி வெட்டுற மாதிரி பார்த்தீங்கன்னா பயங்கரமா வெட்டுறாங்க. நினைச்சு கூட பார்க்க முடியல, என்னடா இப்படி வியந்து போய் பார்க்கறதா இருக்கு. ஸோ எப்படி இது சாத்தியம்? நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஒரு ஸ்டேட்டோடைய போலீஸ் ஆஃபீஸர் ஆகட்டும் அண்ட் கவர்மெண்ட் ஆகட்டும், ஏன் இதை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா இந்த ஹிந்தி கம்யூனிட்டி பீப்புள்ஸை கண்டுக்காம இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியல.
ஒரு சின்ன சின்ன பசங்களை ஸ்கூல் போற பசங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து பயங்கரமா உசுரோட வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி, ஸோ எல்லா பாட்டையும் அதாவது இப்படி வெட்டி வந்து பார்த்தீங்கன்னா உள்ள அந்த முதுகெலும்பு மட்டும்தான் இருக்கு, இதயம் பாடி அப்படியே ஃபுல்லா கிட்னி கிட்னி எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணி வெறும் தலை இப்படி கிடக்குது. ஸோ கை அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கால் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பேனு கிடக்குது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இவங்க பண்றதுக்கு மனசு வந்துச்சு? அண்ட் கேவலம் ஒரு கிட்னி அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உடல் உறுப்பு உயிரோட வேணுங்கிறதுக்கோசரம் ஸோ இது மாதிரியான செயல்கள்லாம் இன்றாலுமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சம்பவமாகட்டும் நிறையவே நடந்துட்டு வருது. ஸோ ஸ்பெஷலாக நான் ஒன்று ஸ்பெஷலாக சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு அண்ட் ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் தெரியாதனமா யாரோ ஒருத்தர் கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட தெரியாதனமா பார்த்தீங்கன்னா பைக்கில் ஏறிட வேணாம். ஏன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேங் ஆகட்டும், ஸோ இது மாதிரி துரத்துறதாகட்டும், ஸோ இது மாதிரி பண்ணுறப்ப ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இருக்குது இல்லையா? ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோட்டிவேட் பண்ணிட்டு ஒரு இடத்துல இருக்காம முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் இருக்கிற பிளேஸ் ஆகட்டும், ஸோ எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ட்ராவல் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சம் சிட்டிக்குள்ளேயே ஆகட்டும், ஸோ இதெல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஒரு சம்பவத்தை கூட நான் சொல்லலாம். சின்ன பசங்களை கூட விட்டுறலாம், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பெரிய பையன், அதாவது ஒரு இருபது இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு அந்த ஒரு வயதான மனிதனை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கிடக்கிற மண்டையில் அடிக்கிறான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கையும் காலையும் இப்படி கட்டி போட்டிருக்காங்க. கட்டி போட்டு அப்படியே கத்தி எடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு லைட்டை வந்து பார்த்தீங்கன்னா இதயத்துல இங்கே பார்த்தீங்கன்னா கோடு போட்டு அண்ட் இந்த ஒரு சப்பையை வந்து பார்த்தீங்கன்னா இழுத்துக்கிறாங்க. ஸோ சத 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 சதன்னு பார்த்தீங்கன்னா வெட்டுறாங்க. அப்படியே ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாடி அப்படியே அப்படியே அவுட்டோர் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் பாக்குறப்பயே பயங்கரமா இருக்கு. இந்த ஒரு மனிதன் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா கதறான். அண்ட் அதை கூட கண்டுக்காம கையை முறுக்கிட்டு சத்து சத்துன்னு வந்து பாத்தீங்கன்னா குத்துறாங்க. அண்ட் அந்த ஒரு உயிரோட கதற கதற கொல்லணுமா? அவங்களுக்கு கொஞ்சம் கூட அருவருப்பா இருக்காது. அந்த அருவருப்பு தன்மையில இருக்கா? அவங்க மனுஷங்க தானா? ஏன் இது மாதிரி விஷயங்கள்லாம் நினைச்சு பாக்குறதுக்கு பயங்கரமா இருக்குல்ல. எப்படி அவங்களுக்கு இதெல்லாம் செய்ய மனசு வருது? அண்ட் ஃபியூச்சர்ல இவங்களுடைய கம்யூனிட்டி, அதாவது கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, போலீஸ் ஆஃபீஸர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இது மாதிரியான சம்பவம் குழந்தை காணாம போகுது அப்படின்னு சொல்றப்பயே ஸோ அதை பத்தி சர்ச் பண்றதாகட்டும், ஸோ ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக செக் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ எதையுமே கண்டுக்காம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சம்பவம் இவ்வளோ பண்றாங்க இல்லையா, அதை ஒரு வீடியோவா எடுத்து அண்ட் அவங்க வாங்க போறவங்க கிட்னி ஆகட்டும் அண்ட் I ஆகட்டும், ஸோ வாங்க போறவங்களுக்கு எடுத்து அமைச்சிருக்காங்க. ஸோ அந்த ஒரு வீடியோ தெரியாதனமா ஆகட்டும் அண்ட் இந்த ஒரு வீடியோ சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணப்படுது. பயங்கர வைரலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஷேர் செய்யப்படுது. அண்ட் பயங்கர வைரலாக யூடியூப்ல ஆகட்டும் வியூஸ் போகுது, அண்ட் இன்ஸ்டாகிராம்ல ஆகட்டும் வியூஸ் போகுது, பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் செய்யப்படுது. ஸோ ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணுறதுக்கோசரம் இதை ஷேர் பண்ணியிருக்காங்களா? அண்ட் இப்படி நடந்திருக்கு, அண்ட் இது மாதிரி எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க, அண்ட் நீங்களும் வந்து மாட்டிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தை உண்டாக்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ இந்த ஒரு வீடியோ பார்க்குறப்ப கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே நிமிஷம் வீடியோ தான், ஒரு பயங்கரமான ஒரு சம்பவத்தையே ரெடி பண்ணியிருக்காங்க. அண்ட் நான் தான் சொன்ன மாதிரி இந்த ஒரு பாடி பார்ட்ஸ் காலு கையில நீட்டா இருக்குப்பா, அது வேணா ஒத்துக்கிறேன். காலு கை மண்டை மண்டையில வந்து பார்த்தீங்கன்னா லைட்டா அங்கங்க ஃப்ராக்சர் மாதிரி ஒரு சின்ன பையனுக்கு. ஸோ இப்படி கிடக்குறது பாடி. ஸோ இந்த ஒரு பார்ட்ல இருந்து இப்படி அப்படியே ரிமூவ் பண்ணியிருக்காங்க. வெறும் முதுகெலும்பு மட்டும் தான் அந்த ஒரு இடத்துல இருக்கு. ஸோ சைடில் ரெண்டு மூணு சதம் தொங்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நினைச்சு கூட பார்க்க முடியல, பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருவருப்பா இருக்கு. அண்ட் அந்த ஒரு பாடி மட்டும் தான் இப்படி கிடக்குது. ஸோ சின்ன பையன் முத கொண்டு பெரிய பையன் முத கொண்டு வயசானவங்க முத கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி பண்றாங்க. அந்த ஒரு உடல் உறுப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா வித்து அண்ட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா காசு சம்பாதிக்கிறதாகட்டும். ஸோ பயங்கரமான வேலைகளை பண்ணியிருக்காங்க. அண்ட் கூட இருந்த ஒருத்தரே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து போட்டிருக்காங்கன்னா ஸோ நினைச்சு கூட பார்க்க முடியல. கண்டிப்பா இந்த ஒரு வீடியோவை பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ரொடெஸ்ட், அதாவது உங்களுக்கு காட்ட முடியாது, வியூ பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா ஸோ காப்பிரைட் ஆகிருக்கட்டும், ஸோ இது மாதிரியான வீடியோஸும் போடக்கூடாது இல்லையா சேனலில். ஸோ அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் ஓரியன்டா. ஸோ இது மாதிரி நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணேன் அப்படின்னா சேனலுக்கு ப்ராப்ளம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவேர்னஸாக இருக்காது. அண்ட் எனிவே ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உண்மை சம்பவம். அண்ட் இதுக்கான பிக்சர்ஸ் நான் தமிழ்லேயே ஆட் பண்ணியிருப்பேன். ஏன்னா நான் இங்கே த சைடில் தனியாகவும் போட முடியாது, வீடியோக்குள்ளே ஆட் பண்ணவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரிமூவ் ஆகிடும், எனக்கு சேனல் பிளாக் ஆகிடும் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, எனிவே ஸோ எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது மாதிரியான வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணிட்டு பார்த்து பத்திரமா இருக்க சொல்லுங்க. சரி, நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம். Let's bye.